அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிநேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும் அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள் இனி சிம்ம ராசிநேயர்களுக்கு எல்லாமே முன்னேற்றம் மட்டும்தான். அப்படி இந்த அக்டோபர் மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா சிம்ம ராசிநேயர்களுக்கு இக்காலகட்டம், அதாவது இந்த அக்டோபர் மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், கன்னியில் சூரியன், சுக்கிரன், புதன், கேது ஆகிய நான்கு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி வக்ரம் பெற்றும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்துல முக்கிய கிரகங்களான சுக்கிரன், செவ்வாய், புதன் ஆகியோர் உங்களுக்கு உதவிகரமாக சஞ்சரிக்கிறாங்க. குரு பகவான் உள்ளிட்ட மற்ற கிரகங்களினால் எந்த நன்மையும் இந்த மாதத்துல ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. குறிப்பா சிம்மராசினியர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே வரவும் செலவும் சமமாகவே இருக்குங்க. சேமிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லைங்க. அஷ்டமஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால உடல் நலன்ல கவனமாக இருப்பது நல்லதுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. அல்லது நாளை பார்த்து கொள்ளலாம், மறுநாள் பார்த்து கொள்ளலாம் என்று அஜாக்கிரதையாக இருக்கும் பட்சத்தில் தேவையில்லாத வீண் விரய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டுவிடும். அது மட்டும் இல்லாம சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருப்பதால் உடல் நலன்ல அதிக கவனம் தேவைங்க. சப்தமஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால மனைவியினுடைய ஆரோக்கியமும் கவலை அளிக்குங்க. யாருக்கு எதுவாக இருந்தாலும் உடனுக்குடன் மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. கணவன் மனைவியிடையே பரஸ்பர அந்யோன்யம் பாதிக்கப்படுங்க. இது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லதுங்க. குடும்ப பிரச்சனைகளினால் அடிக்கடி மனதில் டென்ஷன் உருவாகுங்க. அஷ்டமஸ்தானத்தில் தோஷம் உள்ளதால விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா இரவு நேரங்கள்ல வாகனம் ஓட்டுவதை தவிர்க்க வேண்டுங்க. சிம்மராசியில் பிறந்துள்ள மூத்த வயதினர் அதிக எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த தேவையில்லாத பிரச்சனைகள் நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு செல்லும் முயற்சிகள்ல எதிர்பாராத தடங்கல்கள் உண்டலாம் உண்டாகலாங்க. திருமண முயற்சிகள்ல ஏதாவது ஒரு வகையில் தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குதுங்க. சிம்மராசினியர்கள் இந்த திருமண முயற்சிகளை மேலும் சிறிது காலத்திற்கு ஒத்தி போடுவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல இந்த சனி பகவானுடைய நிலையின் காரணமாக குடும்பத்தில் ஒற்றுமை குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரியான நேரங்கள்ல குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் அக்டோபர் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அஷ்டமஸ்தானத்தில் ராகுவும் ஜீவனஸ்தானத்தில் குருவும் அமர்ந்துள்ள இத்தருணத்துல உத்தியோகத்திற்கு அதிகாரியான சனி பகவான் சாதகமாக இல்லைங்க. வேலையில் கவனக்குறைவும் அதன் விளைவாக உங்களுடைய கடமைகள்ல தவறுகள் ஏற்படுவதற்கும் பலருக்கு நிர்வாகத்தினர் எச்சரிக்கையை அதாவது மெமோ கொடுக்கப்படுங்க. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் உங்களுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு குறையுங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு வெற்றி கிடைப்பது சற்று கடினம் தாங்க. இருந்தாலும் உங்களுடைய மனதிற்கு பிடித்த வே பிடிக்காத வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வேலையை தற்போதைக்கு தக்க வைத்துக் கொள்ளுங்க. இதை வைத்துதான் நிரந்தர வேலை உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் அக்டோபர் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய இரு கிரகங்களும் சுபபலம் பெற்று திகழும் இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு, சனி, ராகு மற்றும் சூரியன் ஆகிய கிரகங்கள் அனுகூலமாக இல்லைங்க. சந்தையில் நியாயமற்ற போட்டிகள் இருந்தாலும் கூட உங்களுடைய விற்பனையும் லாபத்தையும் அவை எந்த விதத்திலுமே பாதிக்காதுங்க. சுக்கிரனும் செவ்வாயும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு முதலீடு செய்யலாங்க. இந்த தருணங்கள்ல நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு துணை நிற்குங்க. புதிய நிறுவனங்களில் ஆதரவு இருப்பதால் நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு துணை நிற்குங்க. புதிய முயற்சிகளில் அளவோடு முதலீடு செய்யலாம். சக கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை தருங்க. ஏற்றுமதி துறையினருக்கு புதிய வெளிநாட்டு நிறுவனங்களுடன் வர்த்தக புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. சிம்ம ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் அக்டோபர் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் சுபபலம் பெற்றிருப்பதால் புதிய வாய்ப்புகள் கிடைத்து உற்சாகத்தை நீங்கள் அதிகரிக்கலாங்க. உடல் நல குறைவினால் கிடைக்கும் சில வாய்ப்புகளை நிராகரிக்க வேண்டி இருக்குங்க. வருமானம் அளவோடு இருக்குங்க. ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், நாதஸ்வர வித்வான்கள், கலை கர்நாடக சங்கீத கலைஞர்கள் ஆகியோர்கள் மற்றவர்களை விட அதிக முன்னேற்றத்தை வருமானத்தையும் பெற்று மகிழக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. சிம்ம ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்துள்ள நிலையில சுக்கிரன் மற்றும் புதன் ஆகியோர் சாதகமாக சஞ்சரிப்பதால் பேரும் புகழும் உங்களை தேடி வருங்க. கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்குங்க. கட்சியில் முக்கிய பதி பதவி ஒன்று கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது. கிரகநிலைகள் உங்களுக்கு குறிப்பிட்டு காட்டுது. அது மட்டுமில்லாமல் இத்தருணங்களில் நீங்கள் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. சிம்ம ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் அக்டோபர் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல கல்வித்துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் உதவிகரமாக இல்லைங்க. அது மட்டும் இல்லாம கூடிய விரைவில் சுபபலம் பெறுவதால் முன் இந்த மாதத்தினுடைய முதல் இரண்டு வாரங்கள்ல கல்வி முன்னேற்றம் ஏற்படுங்க. மனம் பாடங்கள்ல தீவிரமாக ஈடுபடுங்க. நன்னடத்தையும் படிப்பில் ஆர்வமும் நிறைந்த மாணவர்களின் நட்பு கிடைக்குங்க. உயர் உங்களுடைய கல்வி முன்னேற்றத்திற்கு இந்த தொடர்பு பெருமளவு உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாமல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால சென்ற மாதம் வயல் பணிகளில் ஏற்பட்ட பிரச்சனைகள் இந்த மாதம் தேர்ந்துருச்சுங்க. சந்தையில் உங்களுடைய பொருட்களுக்கு நியாயமான விலை கிடைக்குங்க. மனதில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் உண்டாகுங்க. வெளியூர் பயணங்கள் லாபகரமாக இருக்கும். கால்நடைகள் கால்நடைகள் அபிவிருத்தி அடைய சுக்கிரன் உதவிகரமாக அமைஞ்சிருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம சிம்ம ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ இருக்கும் அக்டோபர் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பெண்மணிகளின் நலன்களை காக்கும் இரு கிரகங்களான குரு சுக்கிரன் ஆகிய இருவரின் சுக்கிரன் ஒருவரே உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறாரு. இந்த மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை மன அமைதியை தருங்க. குடும்ப நிர்வாகத்திலும் பாரம் பராமரிப்பிலும் பிரச்சனை எதுவும் ஏற்படாதுங்க. கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் நீடிக்குங்க. மணமாலை சுட்டி சுட்ட காத்திருக்கும் கன்னியருக்கு கூடிய விரைவில் நல்ல ஒரு வரன் அமையும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. க சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது மாயவரத்தை அடுத்துள்ள உயிர் காக்கும் ஸ்தலமான ஸ்ரீ வாஞ்சியம் திருத்தல தரிசனம் தன்னிகரற்ற பாதுகாப்பை தரக்கூடிய ஒரு கிரக பரிகாரமா அமையுது.